ஆர்ஜேவா தன்னோட கரியரை ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் அப்படியே சில படங்களில் சின்ன சின்ன ரோலில் வந்து அப்புறம் காமெடினா உருமாறி இப்போ ஸ்டார் கிரிக்கெட் சேனலுக்கு கமெண்டேட்டராக உருமாறி இருக்காரு rj balaji. இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்து ஃபேமஸாக இருக்கிற rj balaji வீட்டை காலி செஞ்சுட்டு ஓடிப்போன காலம்லாம் இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பாலாஜி ஜூன் 20, 1985 பிறந்திருக்காரு. இவருக்கு ஒரு தம்பியும் 3 தங்கச்சியும் இருக்காங்க. சின்ன வயசுலேயே பாலாஜியோட அப்பா அவங்கள விட்டு பிரிஞ்சு தனியாக போயிட்டாரு. அதனால அவங்க குடும்பத்தை அவங்க அம்மா தான் பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஸ்கூல் படிக்கும்போது rj balaji சுமாராக தான் படிப்பாராமா. அப்படி 12th படிக்கும்போது பப்ளிக் எக்ஸாமில் ஃபெயில் ஆயிட்டாரு. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பாஸ் ஆயிட்டாங்க. ரிசல்ட்னு ஒன்று வந்தாவே அதை நம்ம தெரிஞ்சுக்க நினைக்கிறோமோ இல்லையோ, நம்ம சொந்தக்காரனும் பக்கத்து வீட்டுக்காரனும் நம்ம மார்க்கை தெரிஞ்சுக்கணும்னு ரொம்பவும் ஆர்வமாக இருப்பாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம rj balaji தான் ஃபெயிலான நியூஸை பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரியறதுக்குள்ள குடும்பத்தோட வீட்டையே காலி பண்ணிட்டு வேற வீட்டுக்கு போயிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் மறுபடியும் படித்து பாஸ் பண்ணி பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஜேர்னலிசமில் பிஜியும் படித்தார். 12th fail ஆயிருந்தாலும் தன்னோட திறமையை வளர்த்துட்டு எல்லாருக்கும் தெரியற அளவு ஒரு பெரிய ஆளாக மாறி இருக்காரு rj balaji. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.